ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சம்மா நண்டு கிரேவி தான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். நான் செஞ்ச மெத்தட்லேயும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி வாங்க போய் பண்ணலாம். நம்மளோட சம்மங்கி நண்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காலை அதோட காலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதோட கிரேவி தான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சட்டி காஞ்சிருச்சு. இது கூட வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஓகே, நல்லெண்ணெய் வந்து விட்டாச்சு. ஏன்னா நண்டு வந்து சூடு இல்லையா, அது கூட வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸு வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளோட வெங்காயம்லாம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கோல்டு கலரில் வந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். பிரியாணிக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் நல்லா இந்த மாதிரி கோல்டு கலரில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வதக்கியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 குட்டி தக்காளியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா தக்காளி வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து தூள்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி மல்லித்தூள் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து இப்போ சேர்க்க போகிறோம். தேங்காயில் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், 1/2 ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும், ஒரு 2 சின்ன துண்டு அளவுக்கு தேங்காவும் எடுத்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ தேங்காவை எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவோம். இப்போ தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி ஊற்றின தேங்காயில் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சம் 2 துண்டு தேங்காய், அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாமே போட்டு நல்லா வந்து அரைச்சி பேஸ்ட்டாக்கி கொண்டு வந்து நம்ம இதில் ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமேட்டு இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்து சைட்லலாம் வந்து மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, மரவள்ளி கிழங்கு போடுவாங்க, உருளைக்கிழங்கு போடுவாங்க, முருங்கைக்காய் போடுவாங்க. இப்போ இந்த மெத்தடில் வந்து நம்ம வந்து முருங்கைக்காய் போட்டு தான் நம்ம வந்து நண்டு குழம்பு வைக்கிறோம், நண்டு கிரேவி பண்ணுறோம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இப்போ இது கொதிக்கவங்களே நம்ம வந்து உப்பு இன்னும் சேர்க்கலை இல்லையா, அதனால் கடைசியாக சேர்க்கலன்னு இன்னும் சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம தூள் உப்பு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதி வர்ற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். நம்ம வாங்கி வச்சுருக்க சம்மா நண்டை வந்து நம்ம வந்து இப்போ உள்ளே சேர்த்திடலாம். நல்லா இந்த பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. கொதிக்கிறப்ப நண்டோட நண்டு இதெல்லாம் கால் எல்லாத்தையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். உங்களுக்கெல்லாம் நண்டு பிடிக்குமா பிடிக்காதான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நண்டு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூட வந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி உள்ளே சேர்த்திடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்காய் வந்து ஒரு 2 முருங்கைக்காய் வந்து நல்லா வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த முருங்கைக்காயும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். ஓகே, நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்மளோட கிரேவி நண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு கிரேவி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.